அமீரகத்தில் வைப் அல் கனாவிலிருந்து திப்பா அல் புஜேராவிற்கு செல்லும் சாலையில 4 லாரிகள் உட்பட 20 வாகனங்கள் மோதிய ஒரு பெரிய சாலை விபத்துல 9 பேர் காயமடைஞ்சதா சொல்லியிருக்காங்க. அவசர குழுக்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று இடிபாடுகளை அகற்றும் பணியில ஈடுபட்டனால சாலை மணிக்கணக்கில் மூடப்பட்டிருந்துச்சு. திப்பா அல்புஜேரா காவல்துறை, மசாஃபி காவல் நிலையம், போக்குவரத்து மற்றும் ரோந்துத்துறை மற்றும் தேசிய ஆம்புலன்ஸ் குழுக்கள் மீட்பு பணியில ஈடுபட்ட நிலையில 8 பேருக்கு சின்னதா காயம் ஏற்பட்டிருக்கு. ஒருவருக்கு மிதமான காயம் ஏற்பட்டதா சொல்றாங்க. பாதிக்கப்பட்ட எல்லாரையுமே பக்கத்துல இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. பின்னர் விபத்து நடந்த இடத்துல வாகனங்கள் அகற்றப்பட்டதால் மீண்டும் சாலை போக்குவரத்து திறக்கப்பட்டது. விபத்திற்கான காரணத்தை போலீசார் இப்போது விசாரிச்சுட்டு இருக்காங்க. தேவைப்பட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக மலைப்பாங்கான பரபரப்பான சாலைகளில் கவனமாக வாகனம் ஓட்டுமாறும் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.